Praise Lord, brothers and sisters. Habakkuk 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. தேவன் இந்த பூமியில ஒவ்வொருத்தரையும் ஒரு பிளான்ஸ் அண்ட் பர்பஸோட தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரிசனம் இருக்கு, ஓகேங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு வந்து அந்த தரிசனம் நிறைவேறி இருக்கலாம். ஆனா ஒரு சில பேர் அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நம்ம காட் கிட்ட வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்போம், கிளைம் பண்ணிட்டு இருப்போம். ஸ்டில் நம்ம வெயிட்டிங் பீரியட்ல தான் இருக்கிறோம். அது நம்ம லைஃப்ல நிறைவேறாம இருக்கலாம். பட் இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அது பொய் சொல்லாது, நிச்சயமாய் அது வரும், அது தாமதிப்பதில்லை. ஸோ கண்டிப்பா எந்த தாமதமும் இல்லாமல் எல்லா தடையையும் தேவன் வந்து இந்த நாளையில உடைத்துட்டார். உங்களுக்கு குறித்த தரிசனத்தை இனிமே வரப்போற நாட்களில் நிச்சயமா நிறைவேற்ற போகிறார். நம்ம கொஞ்சம் நம்மளுடைய பாஸ்ட் லைஃபை யோசிச்சு பார்த்தோம் பாருங்களேன். எவ்வளவோ கஷ்டங்கள், ஆப்ஸ்டக்கல்ஸ், தடைகள் இவ்வளவோ தாண்டி நம்ம இன்னைக்கு இந்த சூழ்நிலையில கர்த்தர் நம்மளை கரம் பிடித்து வைத்திருக்கிறார், வழி நடத்தி இருக்கிறார். ஸோ இனிமேலும் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துவார். நிச்சயமாய் உங்களுக்கு அது வாக்குத்தத்தம் நிறைவேறும். God bless you.